முத முதல்ல ஒரு பண்டமாற்று முறை இருந்துச்சு. அதுல மக்கள் அவங்க கிட்ட இருக்கிறத கொடுத்து தேவையானதை வாங்கிக்கிட்டாங்க. இந்த பண்டமாற்று முறை மக்களுக்கு அவங்களோட வேலையை இன்னும் சிறப்பாக்குறதுக்கும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் செல்வத்தை சேர்க்கறதுக்கும் ரொம்ப உதவியா இருந்துச்சு. இந்த மாதிரி மக்கள் தங்களுக்கு தேவையானத பொருளா வச்சு இருக்கிறவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்து அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிறதுக்காக சந்தையை உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற பொருள் நம்பிக்கையை உருவாக்குறதுக்காக பிராண்ட் உருவாச்சு. ஆனா அப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சு. பண்டமாற்று முறையில மக்கள் அவங்க கிட்ட இருக்கிற பொருளை வித்து அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்குற மக்களை தேடி போக வேண்டி இருந்துச்சு. வாங்குறதுக்கு போன், ரேடியோ இல்லாத அந்த காலகட்டத்துல இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதனால மக்கள் தங்களுக்கு தேவையானதை வாங்க விற்க ரொம்ப தூரம் பயணம் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல தான் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் அவங்க கிட்ட இருக்கிற பொருளோட மதிப்பை அரிதா கிடைக்கிற தங்கம், வெள்ளி அந்த மாதிரி உலோகத்துக்கு கூட ஒப்பிட்டு பார்த்தாங்க. இத மக்கள் நம்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தங்கம் பாக்குறதுக்கு அழகாவும் நம்பிக்கையாவும் அதே சமயம் அவ்வளோ ஈஸியாவும் கிடைக்காது. பண்டமாற்று முறைக்கு பதிலா தங்கத்தை கொடுத்து அதுக்கான பொருளை வாங்குறது வழக்கமாச்சு. அவங்களோட வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. அப்போ பொருட்களை சேமிக்கிற பழக்கம் உருவாகுது. அதனால மக்கள் அவங்க சம்பாதிக்கிற செல்வத்தை சேமிச்சு வச்சு அதை பிற்காலத்துல பயன்படுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இது அவங்களுக்கு புதுசா சில விஷயங்களை உருவாக்குறதுக்கும் அதுல இன்னும் சிறப்பாகிறதுக்கும் ரொம்பவே உதவியா இருந்துச்சு. அதனால நிறைய செல்வத்தை சேமிக்க முடிஞ்சுது. சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சில புத்திசாலி வணிகர்கள் நம்பிக்கை அப்படிங்கிறது தங்கத்துக்கு ஈடானது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி நினைச்ச வணிகர்கள் அவங்களோட பொருளை விற்கும் போதும் வாங்கும் போதும் அதுக்கு பதிலா தங்கத்தை கொடுக்காம ஒரு பேப்பர்ல அந்த வணிகத்துக்கான மதிப்பை எழுதி கொடுக்கறாங்க. அந்த பேப்பர் நோட்டுங்க தங்கத்தை விட எடை கம்மியாவும் எண்றதுக்கு ஈஸியாகவும் அதை சேமிக்கிறதுக்கும் பத்திரமா வச்சுக்கிறதுக்கும் சுலபமா இருந்துச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நாட்டை ஆள்றவங்களும் அரசியல்வாதிகளும் அவங்களே அந்த மாதிரி பேப்பர் நோட்டை நம்மளே உருவாக்கலாம், அதே சமயம் மத்த யாரும் இதை உருவாக்க கூடாது அப்படின்னும் தடை போட்டாங்க. இந்த பேப்பர் நோட்டு மேல நம்பிக்கையை உருவாக்குறதுக்காக அந்த நோட்டு வச்சிருந்தவங்களுக்கு அந்த நோட்டுக்கு சமமான தங்கத்தை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி நாட்டை ஆள்றவங்க இந்த பேப்பர் பணத்தை நிறைய உருவாக்க ஆசைப்பட்டாங்க. அதே சமயம் அதை தங்கத்துக்கு இணையா பேப்பர் நோட்டு கொடுக்கிற முறை நிறுத்த ஆரம்பிச்சாங்க. அப்படி உருவானதுதான் ரூபா நோட்டு முறை. அந்த மாதிரி புதுசா அச்சு அடிக்கிற பணத்தை வணிகர்களுக்கு கடன் கொடுக்க கொடுத்தாங்க. அந்த பணத்தை வச்சு நிறைய வேலை ஆட்களை எடுத்து அவங்க வணிகத்தை பெருசாக்கி பொருளாதாரத்தை அதிகப்படுத்தினாங்க. அப்படி வேலைக்கு போய் பணம் சம்பாதிச்சு சேமிக்கும் போதுதான் ஒண்ணு புரிஞ்சுது. நாளுக்கு நாள் அவங்க சேமிக்கிற பணத்தோட மதிப்பு குறைஞ்சிட்டே இருக்கு. ஆனா வாழ்றதுக்கு தேவையான பொருட்களோட விலை ஏறிட்டே போகுதுன்னு. அதனால அவங்க சேமிச்ச பணத்தை உடனே செலவு பண்ணி அவங்களோட பொருளாதாரத்தை பெருசு பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆனா கொஞ்ச நாள்ல புரிஞ்சுது, அவங்களோட சம்பளம் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா வீடு, நிலம், கம்பெனியோட மதிப்பு அதிகமாகிட்டே போச்சு. அதே அளவுல பணத்தோட மதிப்பு குறைஞ்சிட்டே போச்சு. பணம் அதிகமாக அதிகமாக வாங்குறதுக்கான நிலம் குறைஞ்சிட்டே போச்சு. அப்போ சில பேர் அரசாங்கத்து கூட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எப்போல்லாம் அரசாங்கம் பணத்தை உருவாக்கும் போதும் அந்த ஏழைங்களோட சேமிப்பை குறைக்குது, பணக்காரங்களோட வீடு நிலத்தோட மதிப்பை அதிகமாக்குது. அப்போதான் மக்கள் ஒரு பணத்துக்கான புது முறையை தேடிட்டு இருந்தாங்க. அப்படி உருவானதுதான் கிரிப்டோ கரன்சி பிட்காயின். இதுதான் பணத்தோட புது பரிணாமம். இது ரூபா நோட்டு மாதிரி இல்லாம கணித முறைப்படி எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல உருவாகுனதுதான் பிட்காயின். இடைத்தரகர் யாருமே இல்லாம ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பணத்தை அனுப்பலாம் பிட்காயின் மூலமா. யாராலும் இப்போ இருக்கிற இருபத்தி ஒரு மில்லியன் பிட்காயினை அதிகப்படுத்த முடியாது. அதனாலதான் பிட்காயின் மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அதை சேமிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிட்காயின் தான் நம்ம தலைமுறையோட பணத்துக்கான புது வடிவமா? ஒருவேளை பிட்காயின் மறைஞ்சு போயிட்டா நம்ம பணத்தோட எந்த வடிவத்தை திரும்பவும் நம்புவோம்? அதை பத்தி காரசாரமா பேசுறதுக்கு முன்னாடி பணத்துக்குன்னு அஞ்சு ரொம்ப முக்கியமான அம்சம் இருக்கு. ஒண்ணு, பற்றாக்குறை இருக்காது, அழியாத ஆயுட்காலம், எங்க வேணாலும் எடுத்துட்டு போற திறன், பிரிக்கக்கூடியது, அப்புறம் சரிபார்க்கக்கூடியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.